அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிமா வஅலா அலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிமா வஅலா அலி இப்ராஹிமா இன்னக ஹமீதுல் மஜீத். கண்ணியமிக்க இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் உண்டாகட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஜும்மா வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு முஸ்லிம்ஸ் இன் ஸ்பெயின் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். உலகத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டங்களில் முஸ்லிம்கள் ஒரு ரோல் மாடலாக வந்து இருந்திருக்காங்க. உலகத்துக்கே ஒரு ரோல் மாடலாக வந்து முஸ்லிம்கள் இருந்திருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துக்கு பிறகு நேர்வழி பெற்ற ஆட்சியாளர்களை வரலாறு எப்படி சொல்கிறது என்றால் மனித புனிதர்கள் என்று அந்த சஹாபாக்களை சொல்கிறது. மனித புனிதர்கள். குறிப்பாக புகழப்பட்ட அந்த 4 சஹாபாக்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் உலகம் முழுவதும் முஸ்லிம் சமுதாயத்தின் கீழ் உலகமே அவருடைய கீழ் இருந்தது. அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சி இருந்தது. கிட்டத்தட்ட வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உலகில் 3ல் 1 பகுதியை இஸ்லாம் உட்கொண்டது, ஆட்சியில் உட்கொண்டது என்று சொல்கிறார். ஆகவே அந்த ஆட்சியாளர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்னா ரொம்ப சிம்பிளா இருப்பாங்க, எளிமையின் சின்னங்களாக அவர்கள் இருந்தார்கள். உஸ்மான் ரலி அவர்கள் அடிப்படையிலே ஒரு பெரிய செல்வந்தர். அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய செல்வந்தர். ஆனாலும் இருவரும் தமது வாழ்விலும் ஆட்சியிலும் மிக எளிமையான வாழ்க்கை தான் அவர்கள் கடைபிடித்தார்கள். உமர் அலி அவர்கள் மிகச்சிறந்த செல்வாக்கு மிக்க குடும்பத்திலே பிறந்தவர்கள். மக்காவில் நிலவுகின்ற சண்டை சச்சரவுகளுக்கு உமர் அலியைத்தான் மக்கள் கூப்பிடுவார்கள். கூப்பிட்டு அந்த விஷயத்துக்கு நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அலி அலி அவர்கள் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தார்கள் என்றால், அவர் நடந்து செல்லும் போது யாராவது படை சூழ வந்தார்கள் என்றால் அங்கே பக்கத்துல இருக்கிற கிளையில இருக்க ஒரு கிளையை உடைச்சி காலிலே அடிப்பாரா, ஏன் இப்படி வரீங்க என் பின்னாடி? ஆகவே அப்பேற்பட்ட ஒரு எளிமையான ஆட்சியை அவர்கள் செய்ததால் அவர்களை மனித புனிதர்கள் என்று சொன்னார்கள். காந்தியடிகள் ஒரு முறை சொன்னார்கள், இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு எனக்கு ராமரை போலவோ அல்லது கிருஷ்ணரை போலவோ ஆட்சி அமைக்க ஆசைதான், ஆனால் நான் அவ்வாறு ஆட்சி அமைக்க விரும்பவில்லை, ஏனென்றால் அவர்கள் வரலாற்று புருஷர்கள் என்று சொன்னார்.
அவர்கள் இதிகாச புருஷர்கள், வரலாற்று புருஷர்கள் அல்ல. அவர்கள் இதிகாச எத்திக்கல், அதாவது அவர்கள் இதிகாசத்திலே உள்ளவர்கள், வரலாற்றிலே உள்ளவர்கள் அல்ல. ஆகவே வரலாற்று புருஷர்களான அபூபக்கரையும் உமரை போல எனக்கு இந்தியாவில் ஆட்சி வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு எளிமையான ஆட்சியை பார்த்து உலகம் வியந்து கொண்டிருந்தது. மக்கள் இவர்களை பார்த்து பயப்படவில்லை, மாறாக ஆட்சியாளர்கள் மக்களை பார்த்து பயந்தார்கள். இந்த இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மக்களை பார்த்து பயந்தார்கள். அப்பேற்பட்ட ஆட்சி நடைபெற்றது. பிறகு உமையாக்கள் வந்தார்கள், அப்பாசியாக்கள் வந்தார்கள். ஸ்பெயினிலே முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட 711 1492 வரை 781 ஆண்டு காலம் ஆட்சி செய்தார்கள். அப்படி ஆண்ட காலத்தில் அவர்கள் பல்வேறு ஆராய்ச்சிகளை அவர்கள் செய்தார்கள். த கோல்டன் ஏஜ் என்று சொல்வார்கள். 756 1031 வரை த கோல்டன் ஏஜ். ஸ்பெயினில் உள்ள முஸ்லிம்களுடைய காலம் கற்றலின் காலம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். அது ஒரு பொற்காலம், it's a golden age என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த நேரத்தில் அவர்கள் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிகளை ஓபன் செஞ்சாங்க, நவீன பல்கலைக்கழகங்கள், மாடர்ன் ஸ்கூல்ஸ் அன்னைக்கு வந்து அவங்க கட்டமைச்சாங்க. மாடர்ன் ஸ்கூல் மேற்கத்திய வரலாற்று ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில காலையில 7 மணிக்கோ 8 மணிக்கோ தொடங்கும் பள்ளிக்கூடம் மாலை நேரம் வரை நீடிக்கும். கற்கும் காலங்கள் என்பது 10 மாத காலம், 2 மாத காலங்கள் விடுமுறை, 2 மாசம் வந்து ஹாலிடே. வாரத்திற்கு 38.5 மணி நேரம் பள்ளிக்கூடம், 1.5 நாள் வாரத்தில் விடுமுறை என்பது அவர்களின் கால சூழ்நிலைக்கு ஏற்பவும் அந்த வெதருக்கு தகுந்த மாதிரி அதற்கு தகுந்தார் மாதிரி விடுமுறை மாதங்களை அமைத்துக் கொள்ளலாம் என்பதையெல்லாம் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு ஒரு அகாடமிக் சிஸ்டத்தை வந்து உருவாக்கி கொடுத்தவர்கள் இந்த ஸ்பெயின் முஸ்லிம்கள். ஆகவே முதன் முதலில் வீட்டில் இருக்கிற எல்லா பசங்களையும் ஓரிடத்திலே அமர வைத்து பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நடைமுறைகளை ஏற்படுத்தியவர்கள் ஸ்பெயினில் உள்ள முஸ்லிம்கள். அதிலே குறிப்பாக விவசாயம், அக்ரிகல்ச்சர், கால்நடை மருத்துவம் கற்றுக் கொடுப்பதற்காக தியரி மட்டுமல்லாமல் பிராக்டிக்கல் நாலேஜ் அவர்களை அந்த இடத்திற்கே கொண்டு போய் மாணவர்களை பிராக்டிக்கல் நாலேஜ் போன்ற பயிற்சிகளை எல்லாம் அளித்தார்கள். ஆகவே இவ்வாறாக வரலாற்றிலே எப்படி மனித குலத்திற்கு பயன்படுகின்ற அறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர் வரலாற்றிலே பல்வேறு முயற்சிகளை அந்த முஸ்லிம்கள் எடுத்தார்கள். அப்பொழுது யூரோப்பை வந்து என்ன சொல்லுவாங்க, த டார்க் கண்டென்ட் என்று சொல்லுவாங்க, இருண்ட காலம் என்று எந்த வளர்ச்சியும் அங்கே இல்லை. ஐரோப்பாவில் உள்ள மன்னர் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள், செல்வந்தருடைய பிள்ளைகள், வீட்டு பிள்ளைகள் எல்லாம் ஸ்பெயினில் உள்ள கார்தோபா யூனிவர்சிட்டிக்கு வந்து பயின்று போவார்கள் என்றெல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள். எப்படின்னா, அவங்க படிச்சுட்டு மீண்டும் ஐரோப்பாவுக்கு போகும்போது, அவங்க வீட்டுக்கு போகும்போது தங்கள் சொந்த நாட்டிலே அவர்கள் பேசுவது ஆங்கிலத்திற்கு பதிலாக அரபி லாங்குவேஜ் வந்து பேசுவாங்களாம். அரபியர்கள் எப்படி ட்ரெஸ் போடுவாங்களோ அந்த மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. அரபியர்கள் எந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படும் அந்த அரபிக் வார்த்தைகளை அதிகமாக பேசுவார்கள். அது ஒரு பெருமை என்று அவர்கள் நினைத்தார்கள். அது ஒரு பெருமை. இவையெல்லாம் ஐரோப்பிய வரலாற்று ஆசிரியர்கள் தருகின்ற குறிப்புகள். இப்படி 711 1492 வரை கிட்டத்தட்ட 781 ஆண்டுகள் அறிவின் உச்சத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கு என்ன ஆனார்கள்? இன்றைக்கு என்ன ஆனார்கள்? அவர்களுக்கு, என் முஸ்லிம்களுக்கு என்ன நேர்ந்தது? அறிவினுடைய மிகவும் கீழ்மட்ட நிலையிலே இன்றைக்கு இருக்கிறார்களே. எஸ்சி எஸ்டி சொல்றோம், எஸ்சி எஸ்டி விட கீழே இருக்கோங்க, எஸ்சி எஸ்டி படிப்புல அறிவுல. ஆகவே இன்றைக்கு ஸ்பெயினில் கிட்டத்தட்ட ஒரு முஸ்லீம் கூட இல்லாத அளவுக்கு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளில் உருவாக்கினார்கள். அது எப்படி நடந்தது? அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 120 ஆண்டு கால திட்டத்தை ஐரோப்பியர்களும் கிறிஸ்தவர்களும் வகுத்தார்கள். ஆகவே அந்த திட்டம் முடிவடைவதற்குள் ஒரு கடைசி ஸ்பெயின்ல இருக்கிற கடைசி முஸ்லிமை கூட அவர்கள் அழித்து ஒழித்தார்கள். அதற்கு முன்னால் அவர்கள் செய்தது, நீ முஸ்லீமா வாழணும்னா பேருக்கு முஸ்லீமா இருந்துக்கோ, பேருக்கு முஸ்லீமா இருந்துக்கோ, நீ உன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு இஸ்லாமிய ஒழுக்கத்தையும் சொல்லி தரக்கூடாது, அரபிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, குரானை ஓதக்கூடாது, ஒழுக்கத்தை சொல்லி தரக்கூடாது என்று அவர்கள் மிக மிக பயங்கரமான கண்டிஷன்லாம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் எழுதி வைத்த அறிவு குவியல்களாக இருக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாம் அவர்கள் எரித்தார்கள். எந்தெந்த புத்தகத்தை எரித்தார்கள் தெரியுமா? Astrophysics, physics, science, medicine, marine engineering, calligraphy, architect, surgery, space science, psychology, eco science, environment, இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான புத்தகங்களை பாபுர் ரமுல்லா என்கின்ற ஒரு இடத்திலே அவர்கள் எரித்தார்கள் என்றெல்லாம் இன்றைக்கு அதனை போட்டு எரித்தார்கள் என்று இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்ற. எந்த அளவுக்கு என்றால் கருப்பு அலைகள் கடல் நீராக மாறியது, இந்த கடல் நீரே கருப்பு அலைகளாக மாறியது என்று சொல்கிறார்கள். இன்னும் சில ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், கடல் அலைகள் எழும்புவதற்கு பதிலாக அந்த கருப்பு அலைகள், அந்த தண்ணீர் அவ்வளவு அடர்த்தியாக மாறிவிட்டது, அவ்வளவு அறிவு பொக்கிஷங்களை அவர்கள் எரித்து போட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களுடைய பண்டிகைகளில் என்ன செய்வார்கள் தெரியுமா? குளிர்காலங்களில் முஸ்லீம்கள் எழுதி வைத்த அறிவு பொக்கிஷ நூல்கள் எல்லாம் போட்டு எரித்து அதிலே குளிர் காய்வார்கள் இந்த ஐரோப்பியர்களும் கிறிஸ்தவர்களும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக 120 ஆண்டு கால திட்டத்தில் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தை ஸ்பெயினிலே முழுவதுமாக அழித்து ஒழித்தார்கள்.
அப்படி இவர்கள் அழித்து ஒழித்த நேரத்தில் முஸ்லிம்கள் என்ன அனாதைகளாக இருந்தார்களா என்ற கேள்வி நமக்குள் எழலாம். முஸ்லிம்கள் இல்லவே இல்லையா உலகத்தில் என்றெல்லாம் எழலாம். இவர்களை தட்டி கேட்க ஆள் இல்லையா, உலகத்தில் எங்குமே முஸ்லிம்கள் இல்லையா என்ற கேள்வி எழலாம். உலகத்திலே அதே காலகட்டத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் இருந்தார்கள் தெரியுமா? துருக்கியிலே உஸ்மானிய சாம்ராஜ்யம் இருந்தது, இந்தியாவில் முகலாய சாம்ராஜ்யம் இருந்தது, எகிப்தில் ஒரு வளமான ஆட்சியை முஸ்லிம்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். உலகின் பல்வேறு இடங்களில் முஸ்லிம்கள் இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் எப்படி நடந்து கொண்டார்கள் தெரியுமா? இவர்களை பற்றிய கவலையும் அக்கறையும் இல்லாதவர்களாக இருந்தார். நமக்கு எனக்கு நடக்கல, எங்கேயோ தானே நடக்குது அப்படிங்கிற ஒரு மமதையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஆகவே பாலஸ்தீனத்திலே இன்றைக்கு நடப்பது அப்படிதானே. இன்னைக்கு வெறும் செய்தியா போயிடுச்சு இல்ல. ஃபர்ஸ்ட் 10-15 நாளைக்கு நமக்குள்ள அந்த வேகம் இருந்தது, நமக்குள்ள அந்த உணர்வு இருந்தது. இன்றைக்கு அது 14ஆம் பக்க செய்தியாக போய்விட்டது. நாமும் இன்றைக்கு உற்சாகம் குன்றி அந்த செய்திகளை இன்றைக்கு யாரிடத்திலும் நாம் இன்றைக்கு பேசுவதில்லை. நாமும் அந்த விஷயங்களை படிப்பதில்லை, ஆர்வம் கொள்வதில்லை. ஆகவே நாமும் அந்த விஷயத்தில் அந்த ஆர்வத்தை இழந்து நிற்கிறோம். அப்படித்தான் ஸ்பெயினிலேயும் இதேதான் நடந்தது. அங்கு வஞ்சிக்கப்பட்ட வேளையில் உலகில் முஸ்லிம்கள் கொடி கட்டி பறந்தாலும் ஸ்பெயினிலே வாழக்கூடிய முஸ்லிம்களை பற்றி கவலைப்படாத ஒரு மனப்போக்கு இருந்தது. இவையெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தின் கீழ் செயல்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். வரலாற்றிலே அல் ஹலாரத்துல் ஆந்தலூஸ் என்று சொல்வார்கள். முஸ்லிம்கள் ஆட்சி செய்த ஸ்பெயினுக்கு பெயர் அது. கான்ஸ்டான்டின் நோபலுக்கு பெயர் இஸ்லாம் பூல் என்ற அர்த்தம். இஸ்லாம் பூல் என்றால் இஸ்லாத்தின் தலைநகர், அறிவு தலைநகர் என்று பொருள். அல் ஹலாரத்துல் ஆந்தலூஸ் என்று சொல்வார்கள் ஸ்பெயின் நகரத்தை. அன்றைக்கு ஸ்பெயின் நாகரிகம் இந்த மனித குலத்துக்கு என்ன சொல்லிக் கொடுத்தது? ஒரு உன்னதமான நாகரிகத்தை அது கற்றுக் கொடுத்தது. நவீன அறிவியலுக்கு அது பாதைகளை திறந்தது. ஒரு மனிதன் எப்படி ஆடை அணிய வேண்டும், ஒரு மனிதன் எப்படி உரையாட வேண்டும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் கிளாஸ் நடத்துறாங்கல்ல, அது அன்னைக்கே சொல்லி தரப்பட்டது. விருந்தோம்பல் எப்படி வீட்டுக்குள்ள விருந்தாளி வந்தா அவரிடம் எப்படி நடந்து கொள்வது, இவற்றையெல்லாம் இஸ்லாத்தின் வெளிச்சத்தில் ஐரோப்பியர்களுக்கு கத்துக் கொடுத்தவர்கள் அந்த ஸ்பெயின் முஸ்லிம்கள். The Rise and Fall of Muslim in Spain என்ற அந்த புத்தகத்தில் நீங்கள் எப்படி முஸ்லிம்கள் வீழ்ச்சி அடைந்தார்கள் என்பதற்கு மிக முக்கியமான காரணம் 5 காரணங்களை அவர்கள் சொல்கிறார்கள். அதை படிக்கின்ற போது அதிலிருந்து நமக்கும் இன்றைக்கு படிப்பினை இருக்கு, நமக்கும் படிப்பினை இருக்கிறது. இங்கே குறிப்பாக 1924 முதல் இந்தியாவில் 1930 வரைக்கும் ஸ்பெயினிலே என்ன திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்களோ அதே திட்டத்தை இங்கே நடைமுறைப்படுத்தி ஆய்வுகள் செய்யப்பட்டன என்று வரலாற்று ஆசிரியர் VTR என்கின்ற VT Rajasekar என்ற ஒரு பத்திரிகையாளர், அவர் அண்மையிலே காலமானார். 30-40 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு புத்தகத்தை அவர் எழுதியுள்ளார். ஸ்பெயினிலே கடைபிடிக்கின்ற அந்த நடைமுறை இந்தியாவிலும் கடைபிடித்து வருகிறார்கள், அதனை பற்றி நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்கிறார்கள்.
ஆகவே அந்த நூலுடைய துவக்கத்தில் எழுதும் போது உங்களை எல்லாம் மைனாரிட்டி பீப்புள், சிறுபான்மை சமுதாயம் என்று சொல்லி சொல்லி உங்களை நம்ப வைத்து விட்டார்கள் என்று சொல்றார். உங்களை நம்ப வச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் சிறுபான்மை சமுதாயம் அல்ல, மாறாக நான் உங்களை சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி என்றுதான் அழைப்பேன். நீங்கள் தனித்த பெரும் சமுதாயம் என்று முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து சொன்ன முதல் ஆள் இவர்தாங்க. நமக்கே அது தெரியல. அவர் சொன்னார், முஸ்லிம்கள் இந்தியாவில் மைனாரிட்டி அல்ல, சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி, தனித்த பெரும் சமுதாயம் என்று சொன்னார். ஏனெனில் இந்து சமுதாயம் என்பது பல்வேறு கிளைகளை உடையது. அங்கே பல்வேறு ஜாதிகள், பல்வேறு நடைமுறைகள், ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு நடைமுறை இருக்கிறது. ஆகவே இதனை புரிந்து கொள்ளாத ஆங்கிலேயர்கள் எல்லா இந்துக்களையும் சேர்த்து, மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாரையும் சேர்த்து ஒரு பேர் வச்சான். அந்த பேர் தான் இந்து அப்படிங்கிற பேரு. ஆனால் உங்களை என்ன பண்ணாங்கன்னா சிறுபான்மை, மைனாரிட்டி மைனாரிட்டி என்று சொல்லி அவர்கள் உங்களை நம்ப வைத்தார்கள். அன்புக்கினிய சகோதரர்களே, அந்த நூலில் ஸ்பெயினில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த திட்டம் இந்தியாவில் எப்படி செயல்படுகிறது என்று அவர் தெளிவாக சொல்கிறார். இந்தியாவில் உங்களுடைய முன்னோர்களை பழிக்கக்கூடிய ஒரு தலைமுறையை இந்தியாவில் உருவாக்க வேண்டும். இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தது. உங்களுடைய முன்னோர்களுடைய நெகட்டிவை மட்டும் பேசணும், நெகட்டிவை மட்டும், பாசிட்டிவ் எல்லாம் பேச மாட்டோம். அந்த மாதிரி பேசி பேசி தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வக்புடைய சொத்தே போயிடுச்சு. 40 வருஷமாக தௌஹீத் பேசக்கூடியவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? அவர்கள் வெறும் மசாயில்களை மட்டும் பேசிக் கொண்டிருந்தார்கள். நம்மிடத்திலே கல்வி அறிவு இல்லை, நம்மிடத்திலே நம்முடைய முன்னோர்கள் செய்த சொத்துக்கள் எவ்வளவு, அதை பற்றிய ஞானம் இல்லாமல் மறைத்து விட்டார்கள். வெறும் டிபேட்ஸ், வெறும் வாதங்கள் இதிலேயே போய்விட்டன. மக்களை கூறு போட்டு பிரித்து முன்னோர்களை குறை சொல்லிக் கொண்டே வாழ்ந்து விட்டோம். அவர்கள் செய்த நன்மைகள் இன்னைக்கு யாரால வக்ஃபு செய்ய முடியுமா? இன்னைக்கு மிஞ்சி போனா ஒரு பணக்காரன் எவ்வளவுங்க செய்வான்? 10 லட்சம் பண்ணுவாங்க, அதுக்கு மேல பண்ண மாட்டாங்க. ஆனா எவ்வளவு பெரிய சொத்துக்கள், 9.2 லட்சம் ஏக்கர் என்று சொல்கிறார்கள். அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் எவ்வளவு தெரியுமா? வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 12,000 கோடி வரணும். 12,000 கோடி, அதுவும் வரலங்க, அதுவும் வரல. 6,000 கோடி வரல, அதுவும் வரல. சரி, அதுல பாதி 3,000 கோடி வரல, அதுவும் வரல. வெறும் 150 கோடி, 150 கோடி. ஆகவே இன்றைக்கு நாம் இந்த சொத்துக்களை எல்லாம் அழிந்து விட்டு போனதற்கு காரணம் வெறும் நம் முன்னோர்களை குறை சொல்லிக்கொண்டு தேவையில்லாம அவுரங்கசீப் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டாருங்க, தேவையில்லாம பாபர் இப்படி செஞ்சிருக்க கூடாதுங்க, தேவையில்லாம ரெட் போர்ட்டை கட்டி விட்டாங்க, இதையே சொல்லி சொல்லி எதையாவது ஒண்ணு குழப்பி மக்களை கூறு போட்டார்கள். ஆகவே இந்த கான்செப்ட் இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. இப்படியாக ஸ்பெயினில் அவர்கள் செய்த அல் ஹலாலத்துல் ஆந்தலூசியா என்ற நூல் 5 காரணங்களை சொல்கிறது. அதிலே முதல் காரணம், இஸ்லாம் கற்றுக் கொடுத்த பரிசுத்தமான வாழ்க்கையை இவர்கள் கைவிட்டது, முஸ்லிம்கள் கைவிட்டது. மது பழக்கத்துக்கு அடிமையானார்கள்.
போதைக்கு வயமானார்கள். பாடகர்கள் பாடகிகளோடு அடிமை பெண்களோடு சவகாசம் வைத்துக் கொள்வது அரசு குடும்பத்து பிள்ளைகள் அதனை பெருமையாக கருதினார்கள். நடனத்துக்கு நடனமாடக்கூடிய பெண்கள், அவர்களுக்கு பாடக்கூடிய பாடகர்கள், இவர்கள் எல்லாம் கூப்பிட்டவுடன் உடனே வரணும் அப்படின்பதற்காக அவர்கள் அரண்மனைக்கு பக்கத்திலேயே மாளிகைகளை எழுப்பி அவர்களுக்கு வசதிகளை செஞ்சு கொடுத்தாங்க. பாருங்க என்னென்னலாம் கூத்து இன்னைக்கு சவுதி அரேபியாவில் நடக்கிற அந்த கூத்தெல்லாம் அப்பயே நடந்திருக்கு. ஒரு காலகட்டம் வரைக்கும் எப்படி இருந்தது என்றால், அரசு குடும்பத்துக்கு பக்கத்தில் மார்க்க அறிஞர்களுக்கு இடம் கொடுப்பாங்க. மார்க்க அறிஞர்களுக்கு, இமாம்களுக்கு, ஹாஃபில்களுக்கு வந்து இடம் கொடுப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது ஒரு வழக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை வந்தார் அந்த நேரத்தில் அவரை கூப்பிட முடியாது, பக்கத்துல வச்சுக்கணும்னு சொல்லிட்டு உடனே அந்த இமாமையோ அல்லது அந்த ஹாஃபிலையோ கூப்பிட்டு அந்த சட்ட வல்ல அறிஞரை கூப்பிட்டு அதற்கான தீர்வுகளை கொடுக்கக்கூடியவர்கள் இருந்தார்கள். காலப்போக்கில் அந்த மன்னர்கள் எப்படி மாறினார்கள் என்றால், பாடகர்களோடும் பாடகிகளோடும் நாட்டியக்காரிகளுக்கும் வீடுகளை அமைத்து கொடுத்தார்கள். ஆடம்பரத்திலே திளைத்தார்கள். ஆகவே முதலாவது காரணம் அவர்கள் ஒழுக்கீனத்தில் கீழே விழுந்தது, டிக்ளைன் ஆஃப் the value, ஒழுக்கம் இல்லை. இரண்டாவது காரணம் ஆடம்பர வாழ்க்கை, தேவையில்லாமல் மாளிகைகளை கட்டுவது. ஒரு காலகட்டத்தில் அவர்கள் எப்படி செழிப்பாக வாழ்ந்தார்கள் என்பதை ஆய்வு நடப்பதற்கே அது வாய்ப்பாக அமைஞ்சிச்சான். அதை ஆய்வு செய்யறதுக்கே அது ஒரு வாய்ப்பா அமைஞ்சிச்சு என்று சொல்கிறார்கள். ஒரு நாள் கூத்துக்கு மீச வச்சான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி தமிழ்ல, அந்த கதை தாங்க. அதே போல் ராஜா பதவி ஏற்கின்ற போது அணிகின்ற ஆடைக்கு அரசாங்கத்திலே தனியா ஒரு பட்ஜெட்டே போடுவாங்க. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? தனியா ஒரு பட்ஜெட் போடுவாங்களா? ஆகவே இந்த ஒரு ராஜா தானேங்க, அதனால அவரு அடுத்த வருஷமா அவர் தானே இருக்க போறாரு, அதனால பட்ஜெட்டை ஒதுக்குங்கன்னு ஒதுக்குவாங்களாம். ஒதுக்கி உயர்தரமான ஆடைகள் உலகில் எங்கு கிடைக்கிறதோ அங்க தேடி கண்டுபிடித்து அதற்காக பதவியேற்பு விழாக்களே தள்ளி போடுவாங்க. ஆக்சுவலி இந்துக்கள் என்ன செய்வார்கள், நல்ல நேரம் கெட்ட நேரம் ராகு காலம் யமகண்டம் பார்த்து தள்ளி போடுவாங்க. ஆனா நம்மால் செஞ்ச கூத்து என்னன்னா, அந்த Dress வரட்டும், சைனால இருந்து வரட்டும், கிழக்கு நாடுகள்ல இருந்து வரட்டும், அது வர்றதுக்காக ராஜாவே கிளம்பி போயிடுவாரு. இங்க ஆட்சி செய்யறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. மக்களை அப்படியே விட்டுட்டு ராஜாவே கிளம்பி போயிடுவாரு. அதை கொண்டு வந்த பிறகு அதை தைக்கிறதுக்கு கலைஞர்களை கூப்பிடணும். அந்த டெய்லர் எந்த பெஸ்ட் டெய்லரா உணவு, இதுக்காக வந்து பதவியேற்பு விழாக்களை தள்ளி போட்டார்கள். உயர்தரமான உணவுகள் சுவைக்க வேண்டி அரசு பணங்கள் கொட்டி கொடுக்கப்பட்டன. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக எதிரிகளோடு தொடர்புகளை அதிகரித்துக் கொள்வது. இதை செஞ்ச அரச குடும்பத்தை சார்ந்த சிற்றரசர்கள் எதிரி நாடுகளோடு அரசர்கள் இறந்துவிட்டால் பட்டத்து இளவரசர் யார் என்று முடிவு எடுக்கும் போது பக்கத்து நாடுகள் யாருக்கு சப்போர்ட் செய்கிறதோ அவர்கள்தான் இளவரசராக ஆவார்கள் என்று அவர்கள் கருதி எதிரிகளோடு தொடர்புகளை அதிகரித்துக் கொண்டார்கள். இதனால் உனக்கு யாரோடு தொடர்பு இருக்கிறதோ அவர்கள் ராஜ ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டார்கள். அந்த பக்கத்து இளவரசர்கள் இவருடைய ராஜ ரகசியங்களை எல்லாம் தெரிந்து, இன்னைக்கும் பிஜேபியில நம்ம ஆள் இருக்கான்ல, அதே கதை தான், அதே கதை தான். நான்காவதாக, உலக செல்வங்களுக்காக முஸ்லிம்கள் தங்களுக்கிடையே சண்டை போட்டுக் கொண்டார்கள். இதற்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். முதர் என்கின்ற ஒரு சமுதாயம் இருந்தது. அந்த முதற் குடும்பத்திலே அவங்களுக்கு ஒரு தோட்டம் வந்து இருக்கும். அந்த தோட்டத்துல யமன் நாட்டை சேர்ந்த ஸ்பெயின்ல வந்து குடியேறிய ஒருவர் அங்க வந்து சில திராட்சை இலைகளை வந்து திருடிடுறாரு. கொஞ்சோண்டு திராட்சை இலைகளை திருடிடுறாரு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கும் நீங்க பாலஸ்தீன்ல போனீங்கன்னா திராட்சை இலைகள் வந்து பல மருத்துவ குணத்துக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை திருடியதற்காக நீ ஏன் எப்படி நீ திருடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி கேட்க வந்து ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை வந்து அந்த திராட்சை இலைக்காக கொஞ்சம் கஷாயம் போட்டு குடிக்கலாங்க, அவ்வளவுதாங்க அந்த திராட்சை இலை. அதுக்காக இவர்கள் ஒரு முதற் சமுதாயமும் யமன் நாட்டை சேர்ந்தவர்களும் சண்டை போட்டுக்கொண்டு 7 ஆண்டுகளாக இந்த திராட்சை இலைக்காக சண்டை போட்டுக் கொண்டார்கள். 7 ஆண்டுகள். இப்பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், அரசாங்கம் என்ன செஞ்சிட்டு இருந்தது அந்த நேரத்துல? வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததா? ஆமா, வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தது. அரசாங்கத்தில் உயர் பதவிகள் உள்ளவர்கள் பாடகர்களோடும் பாடகிகளோடும் அழகிகளோடும் உல்லாசத்திலே திளைந்தார்கள். யார் எப்படி சண்டை போட்டா என்ன, பொதுமக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறது என்கின்ற கவலை கூட அவர்களுக்கு இல்லை. ஆகவே இவ்வாறெல்லாம் நடந்தது. ஐந்தாவதாக, மார்க்க அறிஞர்கள் 2 குழுக்களாக பிரிந்தார்கள். மார்க்க அறிஞர்கள் 2 குழுக்களாக பிரிந்தார்கள். அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்டபோது இப்படி தட்டி கேட்ட அறிஞர்கள் எல்லாம் நகரத்துக்கு அப்பால் அனுப்பப்பட்டார்கள். நகரத்துக்கு அப்பால் அனுப்பப்பட்டார்கள், ஊருக்கு வெளியே அனுப்பப்பட்டார்கள். பிறகு நாட்டை விட்டு போவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் அந்த மன்னர்கள் செய்தார்கள். பிறகு தங்களுக்கும் தங்களுடைய கருத்துக்களுக்கு ஒத்து போகக்கூடிய அரைவேக்காடு அறிஞர்களை எல்லாம் பக்கத்திலே அமர வைத்துக் கொண்டு அவர்கள் இந்த மன்னர்கள் சொல்லக்கூடியதுக்கெல்லாம் சரி சரி என்று தலையாட்டக்கூடிய ஒரு ஆலிம்களை அறிஞர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். அந்த அறிஞர்களே மன்னர் இப்படியெல்லாம் தவறு செய்கிறாரே என்பதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். கடைசியிலே அவர்கள் தட்டி கேட்ட அந்த ஆலிம்களை என்ன செய்தார்கள், உனக்கு பிடிச்சா இங்க இரு, இல்லாட்டி ஹிஜ்ரத் செஞ்சுட்டு போயிடு, ஹிஜ்ரத் செஞ்சுட்டு போயிடு என்று ஃபத்வாக்களை கொடுக்க அந்த ஆலிம்கள் ஆரம்பித்தார்கள். இப்படி கேட்பார் இல்லாமல் அரசர்கள் ஆட்டம் போட ஆரம்பித்தார்கள். இந்த முக்கியமான 5 மேஜர் மிஸ்டேக்ஸ் என்று சொல்கிறார். 5 முக்கியமான காரணங்கள் தான் மிக இந்த அழிவுக்கு, ஸ்பெயினிலே முஸ்லிம்களை அழிவுக்கு காரணம் என்று சொல்கிறார். மக்களுக்கு மத்தியில் பிளவு மனப்பான்மை ஏற்படுத்துவது. நீ ஒரு யமனி, நீ ஒரு தமிழன், இன்னைக்கு சொல்றான்ல, நீ ஒரு தமிழன், நீ ஒரு வடக்கன் என்றெல்லாம் சொல்கிறான், நீ ஒரு யமனி, நீ இங்க வந்து குடியேறியவன், நீ குடியேறியவன் அப்படி என்றெல்லாம் சொல்லி அந்த முதற் சமுதாயம் என்ன செய்தார்கள்? நாங்கள் முதற் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், நாங்கள் தான் உன்னதமானவர். இன்னைக்கு கூட சொல்றாங்க, இஸ்லாத்துக்கு வந்தவங்களை பார்த்து, யோ நீ இன்னைக்கு தானே வந்த, நாங்க காலங்காலமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்க சிலர். ஆகவே அப்பேற்பட்ட ஒரு நிலைமை அவர்களிடம் இருந்தது. நான் இன்றைக்கு வட இந்தியாவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து நாம வந்து 7% நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். இருந்தாலும் இங்கே நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை ஏன் அங்கே இல்லை என்று நான் ஒரு அறிஞரிடம் கேட்டேன். அப்பொழுது அவர் பதில் சொன்னார், வட இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஜாதி இருக்கிறது அப்படின்ட்டு சொன்னார். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு, முஸ்லிம்களுக்கு மத்தியில ஜாதியா? அது எப்படிங்க ஜாதின்னு சொல்லிட்டு சொல்றீங்க? வடநாட்டிலே நீங்கள் போனீங்கன்னா அங்க தெரியும், சுதந்திரத்துக்கு பிறகு வந்து அந்த நாட்டிலே அந்த மக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்கள் தெளிவாக சொல்லி, இன்றைக்கு அவர் சொல்கிறார், அஜ்மீர் தர்காவுக்கு இன்றைக்கு வேட்டு வைத்து விட்டார்கள். அப்போது அவர் சொல்றார், வடநாட்டில் முஸ்லிம்களுக்குள் ஜாதி இருக்கிறது. மகாராஷ்டிராவை சேர்ந்த சையத் சஹாபுதீன் என்பவர் சையது வம்சத்தை சேர்ந்தவர். அவர் மற்ற கம்யூனிட்டியை சேர்ந்த, அதாவது அஸ்கர் என்கின்ற சொல்லக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவர்களோடு அவர்கள் ஒத்து போக மாட்டார்கள், பெண் கொடுக்க மாட்டார்கள். நீங்க கூகுள்ல போய் போட்டு பாருங்க, பாஸ்மாந்தா என்கின்ற ஒரு கம்யூனிட்டி இருக்கு. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுதான் இருக்குது ரொம்ப கீழ் கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வடநாடுகளில் இன்றைக்கு பிரபலப்படுத்தி இன்றைக்கு அவர்கள் எல்லாம் எப்படி ரொம்ப கீழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இந்துக்கள்ல இருக்காங்கல்ல, அதை விட கீழ்நிலையில் இருப்பவர்கள் என்று அவர்களை ஒதுக்கி வைத்திருக்கார். சாதியின் அடிப்படையிலே பிரித்து சாதிய மனப்பான்மை எப்படி ஸ்பெயின்ல கொண்டு வந்தாங்களோ அதை போல இவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலும் செய்து உள்ளார்கள். அதே போல ஸ்பெயினில் நடந்த ஜெனோசைட் என்ற கூறுகளை எல்லாம் இன்றைக்கு கண்டுபிடித்து இந்தியாவிலும் அதனை செயல்படுத்துகிறார்கள். ஒரு வட்டம், அதற்குள் ஒரு சிறிய வட்டம், அதற்குள் ஒரு சிறிய வட்டம், இது இந்தியாவில் நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று VT Rajendran அவர்கள் சொல்கிறார்கள். அவர்தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி என்று நமக்கு பெயர் வைத்தார்கள். இதை இங்க இருக்கிறவங்க முஸ்லிம்கள் புரிந்து கொண்டார்களோ இல்லையோ, ஆனால் இதனை நம்முடைய எதிரிகள் தெளிவாக புரிந்து வைத்துள்ளார்கள். 35 வருடம் முன்பே அவர் சொல்கிறார், நான் சொன்னேன் ஸ்பெயினில் நடைமுறையில் உள்ளது இந்தியாவில் வர உள்ளது, கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று நான் 35 வருடங்களுக்கு முன்பு சொன்னேன். ஆனால் யாரும் கேட்கவில்லை. இன்றைக்கு களம் என்பது வேறு, கருத்து முரண்பாடுகள் இருக்கலாம். அதுவும் இப்போது இன்றைக்கு அந்த கருத்து முரண்பாடுகள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் நீர்த்து போய்விட்டது. 30-40 வருஷத்துக்கு முன்னாடி எது எதுக்கெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை போட்டோம்னு சொல்லிட்டு தெரியுமா? விரலுக்காக ஒரு சமுதாயம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனது நம்ம சமுதாயம் தாங்க. இதை விட ஒரு கேவலமான ஒரு செயல் எதுவும் இருக்க முடியாது. தொப்பிக்காக, விரலுக்காக, உட்கார்றதுக்காக, தசவுட்ல எப்படி இதுக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன சமுதாயம் நம்ம சமுதாயம். இன்றைக்கு அவையெல்லாம் யாரும் பேசுவதில்லை, எல்லாம் நீர்த்து போய்விட்டு, எல்லாம் நீர்த்து போய்விட்டது. ஆகவே என்ன, தலைக்கு மேல வெள்ளம் போச்சு, அதை விட பெரிய பிரச்சனைகள் இருக்கு. ஆகவே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதனை களைவதற்கு என்ன வழி என்பதுதான் இன்றைக்கு முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச். முஸ்லிம்களிடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சு, கல்வியிலே நாம் பின்தங்கி இருக்கிறோம், மற்ற விஷயங்கள் ஒழுக்கத்திலே நாம் பின்தங்கி இருக்கிறோம், இன்னும் பல்வேறு விஷயங்களில் நாம் பின்தங்கி இருக்கிறோம். ஆகவே 1924 போட்ட அந்த விதை இன்றைக்கு 2024க்கு அன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலமரமாக வளர்ந்து இன்றைக்கு முஸ்லிம்களை வேறு இருக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இன்றைக்கு இந்தியாவில் அந்த நடைமுறை வந்துவிட்டது. ஆகவே முக்கியமான 5 காரணங்கள்: இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வழிமுறையை முஸ்லிம்கள் கைவிட்டது. இரண்டாவதாக ஆடம்பர வாழ்க்கையை தேவையில்லாத செலவுகளை செய்தது. மூன்றாவதாக எதிரிகளோடு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அதிலே அக்கறை காட்டியது. நான்காவதாக உலக செல்வங்களுக்காக முஸ்லிம்கள் தங்களுக்கிடையே சண்டை போட்டுக் கொண்டது. ஐந்தாவதாக மார்க்க அறிஞர்கள் இரு குழுக்களாக பிரிந்து அவர்கள் பல்வேறு கருத்து முரண்பாடுகளோடு வாழ்ந்ததெல்லாம் மிக முக்கியமான காரணம் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லப்பட்டு இவையெல்லாம் இந்தியாவிலும் நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது என்பதை இந்த ஆசிரியர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இதனை நாம் முஸ்லிம்களாகிய நாம் இன்னும் உணராமல் வாழ்ந்து கொண்டே இருந்தால், இன்னும் உணராமல் நாம் வாழ்ந்து, வடநாட்டில் என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் இங்க. ஆகவே முஸ்லிம்கள் தங்களுடைய இரு கல்வியிலும் முன்னேற வேண்டும். நாம் மார்க்க கல்வி, உலகியல் கல்வி என்றெல்லாம் இஸ்லாத்திலே இல்லை. இரண்டும் ஒரே தளத்தில் தான் அன்றைய காலகட்டத்தில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. கார்த்தோபாவிலே ஒரு ஃபாதர் வந்து ஒரு கிறிஸ்தவ அறிஞர் வந்து அங்க வந்து படிச்சுட்டு போறாருன்னா வெறும் ஹதீஸ் குரான் மட்டும் படிச்சிருக்க மாட்டாருங்க. வெறும் ஹதீஸ் குரான் மட்டும் படிச்சிருக்க மாட்டார். அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்ட சயின்ஸு, டெக்னாலஜி, வானவியல், மேத்தமேட்டிக்ஸ் இது எல்லாமே வந்து அங்க இருந்திருக்கும். அதனால்தான் மிக வேகமாக இஸ்லாம் பரவியது என்று இது யாரை எடுத்துக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு யூரோப்பியன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க, பிரிட்டிஷ் பீப்புள் எடுத்துக்கிட்டாங்க, அமெரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் நம்ம நடைமுறையில வந்து இது இல்லை. நம்ம கிட்ட வந்து இந்த நடைமுறையில வந்து இன்னைக்கு இல்லாமல் போனதற்கு நம்முடைய தோல்விகளுக்கு நாம் தான் காரணம், நாம் தான் காரணம் என்று சொல்லிக்கொண்டு இந்த முதல் உரையை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன்.